ஆண்டவரே நீரே என்னை மயக்கி மயக்கிவிட்டீர் நானும் மயங்கி போனேன் ஆண்டவரே நீரே என்னை மயக்கி விட்டீர் நானும் மயங்கி போனேன் தாயின் கருவினில் உருவாக்கினேன் தடுக்கி வீழும் போது தாங்கி நின்றாய் தூர சென்றாலும் துணையாய் வந்தேன் துன்பத்தில் வாழ துணிவை தந்தாய் தாயின் கருவினில் உருவாக்கினேன் தடுக்கி விழும்போது தாங்கி நின்றாய் தூர சென்றாலும் துணையாய் வந்தேன் துன்பத்தில் வாழ தந்தாய் அஞ்சாதே என் மகனே உன்னோடு நான் இருப்பேன் என் மகளே கரம்பிடித்து நடத்திடுவேன் உலகம் முடியும் வரே உன்னோடு நான் இருப்பேன் உலகம் முடியும் உன்னோடு நான் இருப்பேன் ஆண்டவரே நீரே என்னை மயக்கிவிட்டேன் நானும் மயங்கி போனேன் ஆண்டவரே நீரே என்னை மயக்கி விட்டீர் நானும் மயங்கி போனேன்